Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம், அவருடைய அற்புதமான ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் சாய்நாதர் நமக்கு கொடுக்கும் மிகப்பெரிய சத்திய வாக்கு இந்த எபிசோடில் என்ன கொடுக்குறாருன்னா, உன் தேவைகளை வழங்கி, எப்படி சொல்கிறார் பாருங்களேன். அதாவது நீ கேட்குற வரத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்ல, உன் தேவைகளை வழங்கி உன்னை நான் ஆசீர்வதிப்பேன்கிறாரு. நம்ம எதுக்குமே கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நம்முடைய தேவை என்னன்னு சாய்நாதருக்கு அற்புதமாக தெரியும். நமக்கு தெரியாது நம்முடைய தேவை என்னங்கிறது, அவருக்கு தெரியும். அதை பிரமாதமாக வழங்குவேன்னு ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அந்த ஆசீர்வாதம் பெற்ற நான்கு சகோதரிகளை நமக்கு உதாரணமாக கொடுக்கின்றார். அந்த நான்கு சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெல்லையைச் சேர்ந்த சகோதரி லக்ஷ்மி அவர்கள். இப்போ சென்னையில் தான் இருக்காங்க சகோதரி. சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதம். எல்லோருடைய கனவும் இதுதான் என்று, சொந்தமாக ஒரு வீடு வேண்டும்னு சகோதரியும் கேட்டாங்க. சகோதரி கேட்டது பாபாவிடம் ஒரு வாடகை வீடு. ஒரு புதிய யுக்தியை கையாண்டார்கள். சாய்நாதர் என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து ஸ்ரீலங்காவை சேர்ந்த சகோதரி சுபாஷ்னி ரமேஷ் அவர்கள், மகனுக்கு வேலை வேண்டும். நம்ம சொல்லியிருக்கோம் பதினெட்டு முறை இந்த ஸ்லோகத்தை எழுதுங்கள்னு. சகோதரி ஒரு புதிய முறையை கையாண்டார்கள். சாய்நாதர் அற்புத மழையை பொழிந்தார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி ஸ்ரீவித்யா சுதாகர். சகோதரிக்கு இரண்டு அற்புதங்கள். ஒரு அற்புதம் சகோதரிக்கு, இன்னொரு விஷயம் அவர்கள் சொல்ல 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 நான் பிரமித்தேன். ஏன்னா அது எனக்கு ஒரு மிகப்பெரிய பதிலை கொடுத்தது. அதையும் நம்ம இங்கே தெளிவுபடுத்த போகிறோம். இப்படி மூன்று அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, சகோதரி தீபா நீலகண்டன் அவர்களுக்கு அமர்க்களப்படுத்திட்டார். கணவரின் உயிரை காப்பாற்றி கொடுத்த அந்த வார்த்தை யூஸ் பண்ணணும். ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து கணவரை காப்பாற்றி ஒரு பிரமாதமான அற்புதம். இந்த thanks giving டேல இப்படி பாபாவுக்கு நன்றி சொல்லும் அத்துணை அற்புதங்களையும் இன்று வழங்கி நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். அதற்காக சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்கிறேன். நான் மீண்டும் உங்களுக்கெல்லாம் ஞாபகப்படுத்துகிறேன், இன்றைக்கி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை thanks giving டே. பாபாவுக்கு நன்றி மட்டும்தான் சொல்லணும், எந்த கோரிக்கையும் வைக்கக்கூடாது. சாய்நாதருக்கு எப்படி நன்றி சொல்லணும் போன எபிசோட்லேயும் சொல்லிக் கொடுத்தேன். நான் மீண்டும் சொல்கிறேன். இதுவரை நீங்கள் வழங்கிய அருள் மழைக்கு நன்றி பாபா.
இனி தேவைகளை தரப்போகும் உங்கள் அருள்மழைக்கு நன்றி பாபா. இந்த ரெண்டு நன்றி தான் சொல்லணும் நம்ம இன்றைக்கி. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை மட்டும் சொல்லுவோம். ஏன்னா அப்படி ஒரு கருணை தெய்வத்திற்கு நன்றி சொல்ல நம்மளாம் கடமைப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த வகையில் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 இந்த நிகழ்ச்சி யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் வைட் கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது எல்லோரும் பார்ப்பதற்கு வழிவகை செய்கிறது அந்த லைக். அதனால் லைக் பண்ணலாமே. பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். வாங்க இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி லக்ஷ்மி அவர்கள். சகோதரி நெல்லையைச் சேர்ந்தவர்கள். பேசும்போது படபட படபடன்னு பேசுகிறாங்க. எங்கள் ஊருக்காரங்க இல்லையா? நான் பெருமையாக சொல்லுவேன், நான் எங்கள் ஊர்னே சொல்லுவேன். சமீபத்தில் சாத்தூர் வருஷாபிஷேகத்துக்கு போயிருந்தேன். அது அந்த அந்த சொந்த ஊருக்கு போகிறோன்னா அதில் ஒரு தனி சந்தோஷம் நமக்கெல்லாம் உண்டு இல்லையா? எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு குட்டி பாப்பா எனக்கு ஃப்ரெண்ட் ஆகிடும். இந்த ஆலயத்துலேயும் ஒரு குட்டி பாப்பா ஜம்முனு இப்போ நீங்கள் ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்களேன், ஒரு குட்டி குழந்தை அற்புதமாக ஃப்ரெண்ட் ஆனார். வந்து மடியில் உட்காந்துருச்சு அது ஜம்முன்னு. அந்த மகளிர் அணியை சேர்ந்த சகோதரி அமுதா இருந்தாங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுங்கன்னு ஜம்முன்னு ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாங்க. நான் இதெல்லாம் சேவ் பண்ணிட்டே வருவேன். இந்த குட்டி பாப்பா ஃபோட்டோலாம் சேவ் பண்ணிட்டே வருவேன். பாருங்கள், நான் எங்கேயோ போயிட்டேன். நான் சகோதரி அற்புதத்துக்கு வருவேன். நம்ம அந்த ஊருன்னொன்னே ஊருக்கே போயிட்டேன் நான். சகோதரி நெல்லையை சேர்ந்தவர்கள் படபட படபடன்னு பேசுகிறாங்க. அற்புதத்தை வந்து அவ்வளோ சந்தோஷமாக சொன்னாங்க. சாய்நாதருக்கு நன்றி சொல்லணும். அவங்க ஆரம்பித்ததே இப்படி தான். இந்த thanks giving டேக்கு கிடைத்த முதல் அற்புதமே பாபாவுக்கு நன்றி சொல்லும் அற்புதம், பிரமாதமான அற்புதம். சகோதரி சென்னையில் மதனந்தபுரத்தில் வசிக்கிறார்கள். சகோதரிக்கு என்னென்னா செகண்ட் ஃப்ளோரில் வசிக்கிறாங்க. எனக்கு வயசாகிடுச்சுப்பா, பையன்ட்ட சொல்கிறாங்க, எனக்கு வயசாகிடுச்சு, ஏறி ஏறியில் இறங்க முடியாது. ஒன்று கிரவுண்ட் ஃப்ளோரில் வீடு பாரு, இல்லை லிஃப்ட் இருக்கிற ஃப்ளாட்டாக பாரு. ரெண்டு மாடி ஏறி இறங்க கஷ்டமாக இருக்குது. நானும் பாபாட்ட வேண்டிக்கிறேன், நமக்கு நல்ல வீடு கிடைக்கணும் அப்படிங்கிறாங்க. வீடு வலை போட்டு தேடுறாங்க அந்த ஏரியாவில், கிடைக்க மாட்டேங்குது. கிரவுண்ட் ஃப்ளோர் கிடைக்க மாட்டேங்குது. செகண்ட் ஃப்ளோர் வீடு நல்லா இருந்தால் லிஃப்ட் இல்லை. அம்மா லிஃப்ட்டோடு தான் வீடு கேட்டிருக்காங்க. இப்படிலாம் தம்பி யோசிச்சுட்டே இருக்கார். சகோதரி பாபாவிடம் போய் ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை வைக்கிறார்கள். பாபா, நான் ஒன்பது வாரங்கள் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் நான் உங்கள் காலை ஆரத்தி வந்து தரிசனம் செய்கிறேன். எனக்கு அற்புதமாக ஒரு வீடை பெற்றுக் கொடுங்கள். வாடகை வீடு தான் கேட்குறாங்க சகோதரி. ஆனால் பாபா என்ன ஆசீர்வாதம் செய்தார் பாருங்களேன், அமர்க்களப்படுத்திட்டார். சகோதரி மகன்கிட்டே வந்து சொன்னாங்க, நான் பாபாட்ட சொல்லிட்டேன், ஒன்பது வாரம் வரேன்னு சொல்லிட்டேன், நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், காலைல ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு நான் போய் பாபாவை பார்த்துட்டு வந்துடுறேன். நான் சகோதரி சொன்ன ஸ்பீட்லேயே சொல்கிறேன். நான் அற்புதமாக சண்டே சண்டே காலையில் ஒரு ஆட்டோ எடுத்துப்பாங்க, நேராக மதனந்தபுரம் பாபா ஆலயத்துக்கு போய் அற்புதமாக தரிசனம் பண்ணிவிட்டு ஓடி வந்துடுவாங்க. இப்படி தான் இருந்தாங்க. ஒரு ஐந்து வாரங்கள் போச்சு.
மகன் கேட்டார், அம்மா நம்மளும் ட்ரை பண்ணுறோம், கிடைக்க மாட்டேங்குது, ஒரு சொந்த வீடு வாங்கிடட்டுமா? சகோதரிக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. நம்ம பாபாட்ட கேட்டது வாடகை வீடு, இப்போ மகன் சொல்கிறான் சொந்த வீடு வாங்கலான்னு, வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டான் பையன்கிட்ட. அவன் ட்ரை பண்ணுறான் ட்ரை பண்ணுறான், கரெக்டாக ரெண்டு வாரத்தில் ஒரு பிரமாதமான வீடு கிடச்சிருச்சு எங்களுக்கு. அற்புதமாக நாங்கள் முடிவே பண்ணிட்டோம். செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி கிரகப்பிரவேசம். பையன் சொன்னால், அம்மா இன்னும் லோனே கிடைக்கல நமக்கு இன்னும், நீங்கள் அதுக்குள்ளே டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. இல்லைடா செப்டம்பர் எட்டு ஞாயிற்றுக்கிழமை வருது, நான் இப்போ ஏழாவது வாரம் கோயிலுக்கு போக போகிறேன், நான் இப்போ பாபாட்ட போய் சொல்லிட்டு வந்துடுவேன், எட்டாவது வாரம் எங்கள் வீட்டில் கிரகப்பிரவேசம் இருக்குது, நீங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்துடுவேன். அப்படி என்ன நம்பிக்கை பார்த்தீங்களா? சகோதரி அங்கிருந்து நேராக மதானந்தபுரம் ஆலயத்துக்கு போனாங்க. பாபாவிடம் பேசி கொண்டிருக்கிறார்கள். சகோதரி, ஏழாவது வாரம் வந்துட்டேன், உங்கள் தரிசனம் பார்த்துட்டேன், எட்டாவது வாரம் என்னால் வர முடியாது, ஏன்னா எங்கள் வீட்டில் கிரகப்பிரவேசம் இருக்குது, நீங்கள் வரீங்க அங்கே, நீங்கள் எங்கள் உறவுக்காரர் தான், நீங்கள் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க சகோதரி. இப்போ செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி இந்த நிகழ்வு நடக்குது. செப்டம்பர் எட்டாம் தேதி கிரகப்பிரவேசம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் வீடு ரிஜிஸ்ட்ரேஷனே ஆகலை, லோனே இன்னும் ஓகே ஆகலை. மூணாம் தேதி மகள்கள் கேட்கிறார்கள், எந்த தைரியத்தில் நீங்கள் இப்படி பண்ணீங்க? நான் பாபா இருக்கிற தைரியத்தில் தான் பண்ணேன். என்னம்மா ஒரு பதட்டமே இல்லாமல் சொல்கிறீங்க? ஆமாம்மா, அவர்கிட்ட சொல்லிட்டேன், அவர் முடிச்சு கொடுப்பாரு, ஏன்னா எட்டாம் தேதி கிரகப்பிரவேசத்துக்கு அவரில் வராரு அப்படின்னு சொல்லி பிரமாதமாக சொல்கிறாங்க சகோதரி. சகோதரி சொன்ன மாதிரியே பாபாவின் ஆசீர்வாதம், நாலாம் தேதி வீடு ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு பிரமாதமாக. சகோதரிக்கு ஐந்தாம் தேதியே பாபா வந்துட்டார் வீடு தேடி. உறவுக்காரர் இல்லைங்களா, முன்னாடியே வந்துட்டார் ஃபங்க்ஷனுக்கு. பாருங்கள், ஸ்க்ரீனில் பாருங்கள், அற்புதமாக இரண்டு பாபா, பேத்தி ஒரு பாபா ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க, மகள்கள் ஒரு பாபா ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க. அற்புதமாக பாபா எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். பாபா நம் தேவைகளை அருளும் அற்புதமான தெய்வங்கிறத பிரமாதமாக ப்ரூவ் பண்ணிட்டாருன்னு சகோதரி நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறாங்க. இது சொந்த வீடு கேட்டு நிற்கும் அத்துணை சகோதரிகளுக்காக தான் இந்த அற்புதத்தை பாபா சொல்ல வைத்திருக்கிறார். ஒரு புதிய யுக்தியை சகோதரி நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை காலையில் காலை ஆரத்தி பார்த்தால் பாபா எனக்கு அருள் புரிந்தார் அப்படின்னு சொல்லி சகோதரி பிரமாதமாக சொன்னாங்க. நான் பாபா கிட்ட வாக்கு கொடுத்த மாதிரி நன்றி சொல்லும் விதமாக ஒன்பதாவது வாரம் போய் நான் ஆரத்தி பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லி சகோதரி பிரமாதமாக இந்த அற்புதத்தை சொன்னாங்க. ஒரு புதிய யுக்தியை சொல்லி கொடுக்கிறார்கள், நம்மளும் செய்வோமே. ஏன்னா பாபா நமக்கு எப்படியாவது வழி காட்டுவார், அற்புதமாக வழிகாட்டிருக்கிறார். இந்த வழியை பின்பற்றுவோம், சொந்த வீட்டில் பிரமாதமாக அமர்வோம் நம்ம. இந்த சகோதரிக்கு இப்படி ஒரு பிரமாதமான அற்புதத்தை செய்த பாபா ஸ்ரீலங்காவைச் சேர்ந்த சகோதரி சுபாஷ்னி ரமேஷ் அவர்களுக்கு என்ன அற்புதங்க, அமர்க்களப்படுத்திட்டார். சகோதரி மகனுக்கு வேலை வேண்டும், இதுதான் பிரார்த்தனை.
எனக்கு தான் ஃபோன் பண்ணாங்க. நான் நம்முடைய ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம் இந்த ஸ்லோகத்தை நான் அனுப்பி வச்சேன். அம்மா பதினெட்டு முறை எழுதி கொண்டு வாருங்கள், உங்கள் மகனுக்கு அற்புதமாக வேலையை பெற்றுக் கொடுப்பார் சாய்நாதர். இப்போ ஸ்க்ரீனில் வச்சுருக்கேன், அப்படி எழுதிக்குங்க. சகோதரி ஒரு பிரமாதமான யுக்தியை கையாண்டார்கள். பதினெட்டு வாரங்கள் எழுதினார்களாம். சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா நான் எயிட்டீன் வீக்ஸ் எழுதினேன். நான் பதினேழாவது வாரம் என் மகனுக்கு மிகப்பெரிய நிறுவனத்திலிருந்து வேலை கிடைத்தது. இன்றைக்கி அவன் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டான்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னாங்க. ஒரு புதிய யுக்தி, இதையும் நம்ம அழகாக கடைபிடிக்கலாம். யாரெல்லாம் வேலைக்காக காத்திருக்கீங்களோ, என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க இல்லையா, எல்லா சகோதர சகோதரிகளும் பதினெட்டு வாரங்கள் சங்கல்பம் பண்ணிக்கங்க. பாபா இந்த மந்திரத்தை நான் எழுதுகிறேன், எனக்கு அற்புதமாக ஒரு வேலையை பெற்றுக் கொடுங்கள்னு சொல்லி பாபா கிட்ட நம்ம ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை வைப்போம். பாபா நிச்சயம் அந்த அருளாசிகளை வழங்குவார். இப்படி பிரமாதமாக ரெண்டு அருளாசிகள் நமக்கு புது புது யுக்திகளை கையாண்டு இல்லையா. அதே மாதிரி பாருங்கள், அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி ஸ்ரீவித்யா சுதாகர். இந்த சகோதரியை நம்ம மறக்கவே முடியாது, நான் மறக்கவே முடியாது. ஏன்னா சகோதரி தான் அந்த ஃபோட்டோவை எனக்கு அனுப்பிச்சது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், அந்த ஷீரடியில் நிற்பது போல் ஒரு ஃபோட்டோ. இது நான் கிடையாது, இது அந்த காலத்தில் யாரோ என்னை போலவே இருப்பவர் நிற்கிறார். ஆனால் இப்போ சில சகோதரிகள் எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ ரீசெண்டாக அந்த பாபாவின் பாதையில் பாத யாத்திரை போனேன். அப்போ சாய் மகிமா என்ன ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க, கையில் கொடியை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி. அந்த ஃபோட்டோவும் நான் போட்டிருந்தேன். இந்த ரெண்டு ஃபோட்டோவையும் போட்டு, அண்ணா இந்த ரெண்டுக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது பாருங்கன்னு சொல்லி என்கிட்ட நிறைய சகோதரிகள் ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கீங்க. ஃபஸ்ட்டு மலேசியாவிலேருந்து தமிழ் வாணி அனுப்பிச்சாங்க, அடுத்து ஸ்ரீவித்யா அனுப்பிச்சாங்க. இப்படி சகோதரிகள் வரிசையாக அனுப்பிட்டே இருக்கீங்க இந்த ஃபோட்டோவை. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக நம்முடைய கோபுரம் டிவிக்கு கிடைத்திருக்கிறதா நான் நினைக்கிறேன். நான் இப்போ இந்த ஃபோட்டோ உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோவும் ஒத்துமையாக இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இப்போ சகோதரி பற்றி பேசும்போது அந்த ஃபோட்டோ ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. அந்த ஃபோட்டோ ஞாபகம் வரும்போது இப்போ நீங்கள் சொன்ன இந்த விஷயம் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. அதான் நான் சொன்னேன். சகோதரிக்கு இரண்டு அற்புதங்கள். ஃபஸ்ட்டு ஷீரடி அற்புதம் சொல்லிடுறேன், ஏன்னா அடுத்த அற்புதத்தில் நானும் இருக்கேன். அந்த அற்புதத்தில் எனக்கு ஒரு கனெக்ஷன் இருக்குது. அதில் சகோதரி ஷீரடி போகிறாங்க. அற்புதமாக எல்லா இடமும் தரிசனம் பண்ணிட்டேன்னா எனக்கு கண்டோபா மந்திரம் எனக்கு அப்படியே இன்ச் பை இன்ச்சு நான் தரிசனம் பண்ண ஆசைப்பட்டு தான் கண்டோபா மந்திர் போனேன். எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கண்டோபா மந்திர் போனவங்களுக்கெல்லாம் தெரியும், அங்கே மேலே வரைஞ்சி வச்சுருப்பாங்க அழகாக பாபாவின் லீலைகள் எல்லாம் வரைஞ்சிருப்பாங்க, பிரமாதமாக இருக்கும். அடுத்த முறை சந்தர்ப்பம் கிடச்சி போனீங்கன்னா அதை நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு தான் வரணும். அது எல்லாத்தையும் சகோதரி ஒரு ஒரு ஃபோட்டோவாக பார்த்துக்கிட்டு வராங்க. அந்த மகல்சாபதியோட மடியில் பாபா படுத்திருப்பார், அந்த மூணு நாள் சமாதி நிலை, அந்த அந்த ஃபோட்டோ இருக்கும். அப்படி ஆவோ சாய் அந்த ஃபோட்டோ இருக்கும். இதெல்லாம் பார்த்து சகோதரி என்ஜாய் பண்ணிட்டு வரும்போது சகோதரி இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு தாத்தா, வயசான தாத்தா வராரு. வந்து நின்று ஒரு ஒரு ஃபோட்டோவோட கதையும் ஹிந்தியில் சொல்கிறார். சகோதரிக்கு சகோதரிக்கு நல்ல ஹிந்தி தெரியும். அதனால் அற்புதமாக அத்தனை கதையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா எனக்கு சச்சரிதம் படித்த ஒரு மிகப்பெரிய திருப்தி எனக்கு இருந்தது. இது கதையெல்லாம் சொல்லி முடித்தவுடனே அந்த தாத்தாவின் காலில் நான் சாஷ்டாங்கமாக விழுந்துட்டேன். எனக்கு பாபாவாக தான் தெரிஞ்சார் அவர். பாபாவே வந்து இந்த கதையெல்லாம் சொல்கிறார். எப்படி ஹேமத் பந்தோட உருவில் போய் பாபா எழுதினாரோ சச்சரிதத்தை, அதுபோல் இந்த தாத்தாவின் உருவில் பாபா வந்து எனக்கு முழு கதையும் சொன்னதாக நம்பி நான் பாபாவோட காலில் விழுந்துட்டேன் நான். அப்புறம் அவருக்கு தட்சணை கொடுத்தேன், சந்தோஷமாக பெற்றுக்கொண்டார். அப்புறம் அங்கிருந்து லாட்ஜுக்கு வந்தேன்னா, வந்தால் எங்கள் லாட்ஜில் கீழே பிரம்மாண்டமான பாபா ஈவினிங் ஆரத்தி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆரத்தி ஒலிக்குது. ஆரத்தி காட்ட போகிற நேரத்தில் நான் உள்ளே நுழையிறேன். அந்த ப்ரீஸ்ட் இங்கே வாங்கன்னு சொல்லி ஆரத்தி என் கையில் கொடுத்து நீங்கள் எடுங்க ஆரத்தின்னாரு. ஷீரடியில் சாய்நாதருக்கு ஆரத்தி நான் எடுத்தேன்னு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கொடுத்தார். இது என்ன அற்புதம் இல்லை, பிரமாதமான அற்புதம் இது. இது யாருக்காக நடக்குமான்னா சகோதரிக்கு நடந்திருக்கு, நடத்தி காட்டியிருக்கிறார் சாய்நாதர். சகோதரி வந்து பாபாவின் அருள் பெற்ற ஒரு சகோதரி. நிறைய அற்புதம் நம்மள்கிட்ட சொல்லியிருக்காங்க. வரிசையாக ஒன்றா நம்ம சொல்லுவோம். நம்ம சகோதரிக்கு இன்னொரு அற்புதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சகோதரிக்கு சென்ற வருடம் வந்து கம்பெனி லே ஆஃப் கொடுத்துட்டாங்க. சகோதரிக்கு வேலை இழந்தார்கள். வேறு வேலை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் இந்த மகாலட்சுமி ஸ்லோகம் தான் சகோதரி கொடுத்துருந்தேன். சகோதரி அந்த மந்திரத்தை எழுதி கொண்டே இருக்கிறார்கள். பாபாவிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்போது அந்த சகலமும் சாய்பாபாலேருந்து பிரீத்தி ஒரு வீடியோ போடுறாங்க. கீழே வயலூரில் துவாரகமாயி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சகோதரி உதவலாமேன்னு சொல்லிவிட்டு அந்த சகோதரிக்கு ஃபோன் பண்ணி, அம்மா என்ன என்ன டீட்டெயில் கேட்குறாங்க. ஆமாங்க இந்த மாதிரி துவாரகமாயி கட்டிகிட்டு இருக்காங்க, நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதா ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்றாங்க. சகோதரி நான் கண்டிப்பாக நான் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஆனால் மறந்துட்டாங்க. இப்போ வேலை தேடிக்கிட்டே இருக்காங்க. ஆறு மாதங்களாக வேலை கிடைக்கவே இல்லை. சகோதரிக்கு ஒரு சின்ன தாட் வருது, நம்ம அந்த பாபா ஆலயத்துக்கு உதவுறோன்னு சொன்னோம், இப்போ நம்ம செய்யாமலே இருக்கோம், ஏன் செய்யலை, தப்பு தானே அது, உடனே செய்வோம். அப்போ உடனே திருப்பியும் பிரீத்தியை காண்டாக்ட் பண்ணி அந்த கோவிலுக்கு ஒரு தொகையை டொனேஷனாக கொடுத்தேன். நான் நான் கீழவயலூர் கோயிலுக்கு கொடுத்தேன். அடுத்த ஒரு வாரத்தில் சாய்நாதர் எனக்கு ஒரு வேலையை பெற்றுக் கொடுத்தார். பிரமாதமான வேலைன்னா நான் முன்னாடி பார்த்துட்டு இருந்த வேலையை விட பிரமாதமான வேலை, அதை விட பல மடங்கு சேலரி அதிகம். பாபா எனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அந்த தட்சணையை பெற்றுக்கொண்டு சாய்நாதர் எனக்கு இதை வேலையை பெற்றுக் கொடுத்ததாக நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சகோதரி மிகப்பெரிய விஷயத்தை சொல்கிறாங்க. வியாழக்கிழமையாக இருப்பதால் அற்புதமாக துனி பூஜையின் தரிசனம் நமக்கெல்லாம் இருக்குது. இந்த அற்புதமான thanks giving டேயில் பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த துனி பூஜையை நம்ம எல்லாம் தரிசனம் செய்வோம். வாங்க இப்போ துனி பூஜையை தரிசனம் செய்வோம்.
சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஞானசாய் பாபாவின் பரிபூர்ண ஆசீர்வாதம். இன்றைய தினம் சாய்நாதருக்கு நன்றி சொல்லும் விதமாக துனி பூஜை செய்யப்பட உள்ளது. நமது கோபுரம் டிவியிலே தொடர்ச்சியாக அனைவருக்காகவும் தினசரி கூட்டு பிரார்த்தனைகள் நடைபெற்று வருகிறது. ஒருவர் அனைவருக்காகவும் அனைவரும் ஒருவருக்காகவும் அந்த கூட்டு பிரார்த்தனை பலன் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. கோபுரம் டிவியின் சார்பாக எல்லாருக்கும் வந்து துணி பூஜை பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் சேமமா இருக்கணும்னு பாபா கிட்ட வேண்டிட்டு எல்லா காரியங்களும் எந்த தடங்களும் இல்லாம நடந்துட்டு இருக்கு. அதுக்கு இன்னைக்கு பாபாவிற்கு நன்றி சொல்லும் விதமாக துனி பூஜை செய்யப்பட உள்ளது. அத்தியபூர்வோ தேவமுனா சகலவிடேனாம் சேட்டாதாமசியாமிருதமானாதாம் Gopuram Tv சர்வ சாயி பக்த மகாஜனானாம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம தைரிய வித்யவதி ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவர்த்தியர்த்தமரோக திலகாத்ரகாசித்தியர்த்தம் தன தானிய சச்சந்தான சகல சௌபாகியகார்த்தியர்த்தம் தேக ஆரோக்கியதா மனசந்தோஷ சாய்நாத பரிபூர்ண அனுகிரக பிரசாத பல சித்தியர்த்தம் கர்ம பித்ரு சாப பாப நிவர்த்தி பிராப்தியர்த்தம் வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் மனசங்கட மனக்லேச நிவர்த்தி பிராப்தியர்த்தம் ஞான சாய்நாத பரிபூர்ண அனுகிரக பிரசாத பல சித்தியர்த்தம் சாய்நாத குருவே நமோ நமக. பாதாரவிந்ததோஹ சதானாமத்யே கரிஷ்யாமः. ஸ்ரீவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். நிம்பவృక్షவ்யமூலாதிவாசாத் சுதாஸ்ராவினம் திக்தமப்ய பிரியம் தம் தரும் கல்பவ்ருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். ஓம் சாயிநாதாய நமஹ. ஓம் லக்ஷ்மீநாராயணாய நமக. ஓம் கிருஷ்ண ராம மாருத்யாதிரூபாய நமக. ஓம் சேச சாயினே நமக. ஓம் கோதாவரி தட ஷிரடிவாசினே நமக. ஓம் பக்தஹிருதாலதாத நமக. ஓம் சர்வகிருத்வாசினே நமக. ஓம் பூதாவாசாத நமக. ஓம் பூத பவிஷ்யத்பாவர்ஜிதாத நமக. காலாதீதாத நமக. ஓம் காலாத நமக. ஓம் காலகாலாத நமக. ஓம் காலதர்ப்பதமனாத நமக. ஓம் மிருத்யுஞ்சயாத நமக. ஓம் அமர்தியாஜ நமக. ஓம் மர்தியா வயப்பிரதாத நமக. ஓம் ஜீவாதாரா நமக. ஓம் சர்வாதாராத நமக. ஓம் பக்தாவன சமர்த்தாத நமக. ஓம் பக்தாவன பிரத்திங்காத நமக. அன்னவஸ்திரதாத நமக. ஓம் ஆரோக்கிய ஹேமதாத நமக. ஓம் தனமாங்கல்ய பிரதாத நமக. ஓம் ருத்தி சித்திதாத நமக. ஓம் புத்திரமித்திர கலத்திர பந்துதாத நமக. ஓம் யோகேஷ மகாஜ நமக. ஓம் ஆபத் பாந்தவாத நமக. ஓம் மார்க்கபந்தவே நமகாவும் புக்தி முக்தி ஸ்வர்காபவர்கதாத நமகாவும் பிரியாத நமகாவும் பிரீதிவர்தனாத நமகாவும் அந்தர்யாமினே நமகாவும் சச்சிதாத்மனே நமகாவும் அனந்த ஆனந்த பரமேஸ்வரா பரபிரம்மணே நமகாவும் பரமாத்மனே நமகாவும் பரமசுகதாத நமகாவும் பரமேஸ்வராத நமகாவும் ஞானஸ்வரூபினே நமகாவும் ஜெகதபுத்ரே நமகாவும் பக்தானாமாதுருதாத்ரு பிதாமகாத நமகாவும் பக்தபயப்பிரதாத நமகாவும் பக்தபராதிநாத நமகாவும் பக்தானுகிரக காதராத நமகாவும் சரணாகதவஸ்தலாத நமகாவும் பக்தி சக்தி பிரதாத நமகாவும் ஞான வைராக்கியதாத நமகாவும் பிரேம பிரதாத நமகா சம்சய ஹிருதய துர்பல்ய பாப கர்ம வாசனாட்டேகராத நமகாவும் ஷிரடி புரவாசினம் கருணாமூர்த்தி சுரூபம் சர்வ ரோக தோஷ வியாதி நிவாரணம் சாயிநாத பரிபூர்ண அனுகிரக பிரசாத பல சித்திரஸ்து. அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ. ஓம் சிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சுரூப ஞான சாயிநாத குருவே நமோ நமக. ஏகமுக கற்பூர நீராஞ்சன தீபம் தர்ஷதாமி. அனைவருக்கும் ஞான சாய்பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். ஜெய் சாய்ராம். ஞான சாய்பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். அதாவது நம்ம கோபுரம் டிவியின் சார்பிலே டெய்லி கூட்டு பிரார்த்தனை நடந்துட்டு இருக்கு. அதாவது ஒருவர் அனைவருக்காகவும் அனைவரும் ஒருவருக்காகவும் செய்யக்கூடிய பிரார்த்தனை கூட்டு பிரார்த்தனையின் பலம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். பாபாவுக்கு நன்றி சொல்லும் விதமாக எங்களுக்கு எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு நன்றி பாபா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குருவாரத்திலே நீங்கள் எங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் எல்லா பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி எல்லா பக்தர்களுக்கும் வேண்டிய வரங்களை வழங்கி அருள் புரிந்திட வேண்டுமாய் ஞானசாய் பாபாவை பிரார்த்திக்கிறேன். ஜெய் சாய்ராம். சாய்நாதா. ஷிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். அனைவருக்கும் பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம்.
அற்புதமாக துணி பூஜையின் தரிசனம். இன்றைக்கி thanks giving டேயில் பாபாவுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லுவோம் நம்ம எல்லாரும். இந்த அற்புதமான துணி பூஜைக்காக சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, இந்த அற்புதமான துணி பூஜை செய்து கொடுத்ததற்காக நம்ம குருஜிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, ஒரு சிலிர்க்க வைக்கும் அற்புதத்தை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இந்த அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி தீபா நீலகண்டன் அவர்கள் வாழ்வில் நிகழ்ந்த ஒரு பிரமாதமான அற்புதம். சகோதரியின் கணவரின் உயிரை காப்பாற்றி கொடுத்த ஒரு மிகப்பெரிய அற்புதம். சகோதரிக்கு இரண்டு அற்புதம்னு சொல்கிறாங்க. சகோதரி சொல்கிற விஷயம் சாய்நாதர் அனைத்தையும் முடிவு செய்கிறார், பிரமாதமாக சொன்னாங்க. அதான் உண்மை. நம்ம ஏதாவது டிசைட் பண்ணுறோம், நம்ம தான் முடிவு பண்ணுறோன்னா அது தப்பு. அது நம் வாழ்வை டிசைன் செய்ததே அவர் தான். The best director யாருன்னு கேட்டிங்கன்னா சாய்நாதர் தான். நம்மளை வழி நடத்தி செல்வதற்கு அற்புதமான தெய்வம் சாய்நாதர். பாருங்கள், சகோதரியை எப்படி வழி நடத்துகிறார் பாருங்கள். முதல்ல அந்த அந்த பிரமாதமான அற்புதத்தை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து கணவரின் அற்புதத்துக்கு வருவோம். மகள் சிஏ படிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? நான் இப்போ சொன்ன உடனே சிஏ படிக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளும் நீங்கள் ரெடி ஆகிடுவீங்க எல்லாரும். ஏன்னா உங்கள் எல்லாருக்காக தான் அந்த அற்புதத்தை சொல்ல வைக்கிறார் சாய்நாதர். யாரெல்லாம் சிஏ படிச்சுக்கிட்டு இருக்காங்களோ எல்லாரும் இந்த யுக்தியை கையாளுங்கள், சாய்நாதர் உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வார். சிஏ பாஸ் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கடினமான விஷயந்தான். சகோதரியின் மகளும் சொல்கிறாங்க, அம்மா ரொம்ப டஃப்பாக இருக்குமா, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, சாய்நாதரின் அற்புதமான மந்திரம் இருக்குது, அதை நான் எழுதுகிறேன், நீ எழுது, உனக்கு எல்லாமே பிரமாதமாக நடக்குங்கிறாங்க. ஓம் ஸ்ரீ சாய் ராம ஜெயம், அந்த மந்திரத்தை தான் நாங்கள் எழுதணும்னா நான் எழுதினேன், என் மகள் எழுதினாள். அற்புதமாக பாஸ் செய்தால் அவளுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் வேலையும் கிடச்சிருச்சுங்கிறாங்க. பாருங்கள், அந்த மந்திரம் எழுதி சப்ஜெக்டும் பாஸ் பண்ணிட்டாங்க, சிஏவும் பாஸ் பண்ணிட்டாங்க, ஒரு வேலையும் கிடச்சிருச்சு. ஸோ யாரெல்லாம் இப்போ சிஏ படிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, யார் யார் வீட்டில் குழந்தைங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்களோ, அந்த அம்மாமார்கள், அந்த குழந்தைகள் எல்லோரும் இந்த ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் எழுதுங்கள். சிஏ படிப்பவர்கள் மட்டும் இல்லை, எல்லா படிப்பு படிப்பவர்களும் இந்த மந்திரத்தை எழுதுங்க. சாய்நாதரின் அருளாசிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் உங்கள் எல்லாருக்கும். வாங்க இப்போ அந்த பிரமாதமான அற்புதத்தை தரிசனம் செய்வோம். சகோதரின் கணவர் மும்பையில் வேலை பார்க்குறார். மும்பைக்கு போவார், அப்புறம் லீவ் கிடச்சா வருவார், அப்புறம் இங்கேருந்து கிளம்பி திருப்பி மும்பைக்கு போவார். இப்படியே தான் இருக்கார். ஏன்னா குழந்தைங்க படிச்சுட்டு இருக்கிறதுனால இங்கே இருக்காங்க. அப்போ ஒரு நாள் சட்டை போடும்போது தான் சகோதரி கவனிக்கிறாங்க, முதுகில் ஒரு கொழுப்பு கட்டி இருக்குது. என்னங்க இப்படி ஒரு கட்டி இருக்குன்னு? ஆமாம்மா அது இருக்குது, டிஸ்டர்ப் பண்ணல, அப்படியே தான் இருக்குது அப்படின்னாரு. நான் உதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி உதி எடுத்து, நான் இப்போ தடை விடுறேன்னு சொல்லிட்டு தடை விட்டுட்டு, நான் ஒரு மந்திரம் சொல்லித்தரேன், அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஷீரடிபுர வாசினம் சொல்லிக் கொடுக்குறாங்க சகோதரி. ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். இந்த மந்திரத்தை நல்லா உள் வாங்கிக்குங்க, இதை சொல்லிக்கிட்டே இருங்க. சகோதரி நினைக்கிறார்கள் இந்த கொழுப்பு கட்டிக்காக தான் இந்த மந்திரத்தை கணவருக்கு சொல்லிக் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. ஆனால் சாய்நாதர் அதற்காக சொல்லிக் கொடுக்கல. ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து கணவரை காப்பாற்றுவதற்காகத்தான் இன்றைக்கி இந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுக்க வைக்கிறாருங்கிறது எப்படி புரிய வைக்கிறார் பாருங்க. பின்னாடி சகோதரியின் கணவர் வெளியூரில் இருக்காருன்னு சொன்னேன். இங்கே உள்ளூரில் அவங்க ரிலேட்டிவ் மேரேஜ் நடக்குது. எங்கே ஒரு வாரம் லீவ் போட்டு வர முடியுமான்னு. இல்லைம்மா லீவு தர மாட்டேங்கிறாங்கம்மா, நான் அடுத்த வாரம் வரேன் அப்படின்ட்டாரு. இந்த அடுத்த வாரம் வருவதற்கும் சாய்நாதர் தான் காரணம். அதையும் நான் சொல்கிறேன் பாருங்கள் பிரமாதமாக. நெக்ஸ்ட் வீக் அழகாக வந்தார் கணவர். அங்கிருந்து வந்து இங்கே வீட்டில் இருந்தார். திடீர்னு நெஞ்சில் ஒரு ஏதோ ஒரு அன்ஈஸியாக ஒரு ஃபீல் பண்ணுறார். அப்போ சகோதரியின் ஃப்ரெண்டு அவங்க ரிலேஷன் எல்லாம் இருக்காங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான் அந்த அதிர்ச்சி விஷயம் தெரிகிறது. அவருக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது. அவருக்கு சிவியர் ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்திருக்கு அவருக்கு.
அப்போ உடனே டாக்டர் சொன்னார், உடனே அட்மிட் ஆகுங்க, நீங்கள் ஹாஸ்பிட்டல் வந்துட்டீங்க, அட்மிட் ஆகுங்க, உடனே ஆன்ஜியோ பண்ணுறோம், பிளாக் நிச்சயமாக இருக்கும், உடனே ஸ்டண்ட்டு வைக்கிறோம் அப்படின்ட்டாங்க. உடனே சகோதரியும் அழைச்சிட்டாங்க. சகோதரியும் வந்துட்டாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. சகோதரி வந்ததிலிருந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஷீரடி புரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம், ஷீரடி புரவாசினம், அந்த ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க சகோதரி. இப்போ அந்த கேத் லேப் கிட்ட கூட்டு போக போகிறாங்க. வெளியில் ஸ்ட்ரெச்சரில் கணவர் இருக்கார். வெளியில் ஒரு டாக்டருடைய மனைவி உட்காந்து ஓம் சாயி நமோ நமக பாடிக்கிட்டே எழுதுகிறாங்க. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக சொல்லி சொல்லி எழுதி எழுதி பாடிக்கிட்டு இருக்காங்க. இது சகோதரி கேட்ச் பண்ணிட்டாங்க. சகோதரியும் அந்த ஓம் சாயி நமோ நமக பாடிக்கிட்டே இருக்காங்க. இப்போ கணவரை உள்ள கேத் லேப்புக்குள்ளே கூப்பிட்டு போயிட்டாங்க. அப்போ நர்ஸு வந்து டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, வெளியில் டாக்டருடைய மனைவி வந்து ஓம் சாயி நமோ நமக எழுதிட்டே இருக்காங்க அப்படின்னோடனே இவருக்கு இந்த சாய்நாதர்னு குரல் கேட்ட உடனே நம்ம ஏன் அந்த மந்திரத்தை சொல்லாமல் இருக்கோம், மனைவி சொல்லியிருக்காங்களே, இக்கட்டான நேரத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம்னு சொல்லியிருக்காங்களே, இப்போ நமக்கு சர்ஜரி நடக்கும்போது நம்ம அந்த மந்திரத்தை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம் சொல்லிகிட்டே இருக்கார். அந்த சர்ஜரி பிரமாதமாக முடிஞ்சது. டாக்டர் வெளியில் வந்தார். அம்மா அற்புதமாக சர்ஜரி முடிஞ்சிருச்சு, கரெக்ட் டயத்தில் நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் வணங்குற தெய்வம் தான் உங்கள் கணவரை காப்பாற்றி இருக்கிறது, இந்த வார்த்தையை சொல்லியிருக்கார். சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அப்போ கணவர் சொன்னார், அம்மா சர்ஜரி நடந்த அத்தனை நிமிஷமும் நான் ஷீரடிபுர வாசனம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ புரியுதா, அன்றைக்கி கொழுப்பு கட்டிக்கு சகோதரி சொல்லி கொடுத்த மந்திரம் எதற்காக? இப்படி ஒரு இக்கட்டு வரும், அந்த இக்கட்டில் நீ சொல்ல வேண்டும்னு சாய்நாதர் அன்னைக்கு முடிவு பண்ணியிருக்கார். நமக்கு ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னா பாபா அங்கே முன்னாடியே வந்துடுவார். அதான் உண்மை. நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. சில பேர் பாபா வந்தப்புறம் தான் அந்த ஆபத்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை, நமக்கு ஆபத்து வரப்போகுதுன்னு அவருக்கு தெரியும். வந்து ஜம்முன்னு உட்காருவார், அந்த ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றுவார். அதுவும் ரோகங்களிலிருந்து நம்மை நிச்சயமாக காப்பாற்றுவார் சாய்நாதர். யாருமே கவலைப்படாதீங்க. எந்த மந்திரமாவது டக்கு ஞாபகத்துக்கு வந்து சொல்லுங்கள். இந்த மந்திரம் தான் சொல்லணும், அந்த மந்திரம் தான் சொல்லணுன்ற பாபா சொல்லவே இல்லை. உங்களுக்கு எது ஞாபகத்தில் இருக்கோ, எதுவுமே ஞாபகம் இல்லை, சாயின்னு கூப்பிடுங்க, ஓடி வருவார். எப்படி ஓடி வந்தார் இல்லைங்களா? இந்த நாலு அற்புதமும் பிரமாதமான அற்புதங்கள், அமர்க்களப்படுத்திட்டார். ஒரு ஒரு அற்புதமும் சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள், அத்துணையும் சாய்நாதருக்கு நன்றி சொல்லக்கூடிய அற்புதங்கள். எல்லா சகோதரிகளும் பாபாவுக்கு நன்றி, பாபாவுக்கு நன்றின்னு தான் சொன்னாங்க. இந்த கடைசி அற்புதம் எங்கே சொன்னாங்க தெரியுங்களா என்கிட்ட? நான் ரீசெண்டாக இப்போ ஆலயத்துக்கு போயிருந்தேன், மதனந்தபுரம் ஆலயத்துக்கு போயிருந்தேன் என் மகனுடைய பிறந்த நாளைக்காக. அங்கே சகோதரி மீட் பண்ணேன், சகோதரி தீபாவை. நான் உங்களுக்கு எப்படி ஃபோன் பண்ணுறதுன்னு தவிச்சிக்கிட்டு இருந்தேன், சாய்நாதர் உங்களை இங்கே கூப்பிட்டு வந்து விட்டுட்டாருன்னு சொல்லிட்டு அங்கே வச்சு சொன்னாங்க எனக்கு இந்த அற்புதத்தை. என் கணவரை காப்பாற்றி கொடுத்தார் சாய்நாதர்னு பிரமாதமாக அற்புதத்தை சொன்னாங்க.
அதுதான் சாய்நாதர் அற்புதப்படுத்துவார். அவரை நம்பணும், அவ்வளோதான். அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கின்ற விஷயம், சாய்நாதரை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள்னு சொல்கிறேன் இல்லையா? இன்றைக்கி நாலு அற்புதம் பார்த்தோம், பிரமாதமான அற்புதம். சகோதரி லக்ஷ்மிக்கு வாடகை வீடு தான் கேட்டாங்க. ஏன் வாடகை வீடு? சொந்த வீடு இந்தா வச்சுக்கோ, பிரமாதப்படுத்துகிறார். அடுத்து சுபாஷினி சகோதரி மகன் வேலைக்காக எழுதுகிறார்கள், பிரமாதமாக வேலை வாங்கி கொடுக்கிறார். அடுத்து சகோதரி ஸ்ரீவித்யாவுக்கு என்ன அற்புதம் இல்லை, ஷீரடியில் ஆரத்தி எடுக்கிறாங்க ஜம்முன்னு பாபாவுக்கு மிகப்பெரிய கொடுப்பினை. அடுத்து வேலை வாங்கி கொடுக்கிறார். நான் ஒரு தட்சணை பாபாவுக்கு கொடுத்தேன், எனக்கு பாபா வேலை வாங்கி கொடுத்தார். சகோதரி பிரமாதமாக சொல்கிறாங்க. அடுத்து தீபா சகோதரிக்கு அற்புத மழை தான். மகளை சிஏ பாஸ் பண்ண வச்சு வேலை வாங்கி கொடுத்து கணவரை தக்க தருணத்தில் வர வைத்து அவருக்கு ஆபத்தை நீக்கி பிரமாதப்படுத்திட்டார். இதெல்லாம் சாய்நாதர் பிரமாதப்படுத்துவார் நம்ம வாழ்க்கையில். நமக்கு எந்த ஆபத்தாக இருந்தாலும் கூவி அழையுங்கள், சாய்பாபா ஓடி வாங்கன்னு சொல்லுங்கள், ஓடி வருவார் சாய்நாதர். அடுத்த எபிசோடு பாருங்கள், நாலு அற்புதங்கள், பிரமாதமான அற்புதங்கள். இன்றைக்கி thanks giving டேன்றதால நம்ம எந்த கோரிக்கை வைக்க போகிறதில்ல. சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி தான் இன்றைக்கி ஸ்லோகம் சொல்ல போகிறோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.